சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன். சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சைதாப்பேட்டை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயின்றவர். இவர் ஆசிரியராக பணியாற்றியதால் இவரது பிறந்த தினமான செப்டம்பர் 5 இந்தியாவின் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். 1954-ஆம் ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1888-ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 திருத்தணியில் ஏழை தெலுங்கு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். இவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். இவருடைய தந்தை சர்வபள்ளி வீராசாமி ஐயர் மற்றும் தாயார் சீத்தம்மா அவர்கள். இவர் தனது தூரத்து உறவு பெண்ணான சிவகாமு என்பவரை 16ஆம் வயதில் திருமணம் புரிந்தார். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு முடிவு செய்யப்பட்ட திருமணத்தில் 5 பெண் குழந்தைகளும் சர்வப்பள்ளி கோபால் என்ற மகனும் உள்ளனர். சர்வப்பள்ளி கோபால் இந்திய வரலாற்று தொடர்பான துறையில் மிக முக்கியமான பணியில் ஈடுபட்டவர். சிவகாமு 1956-ஆம் ஆண்டு இவ்வுலக வாழ்வை நீத்தார். கல்வி என்பது குழந்தைகளின் ஒட்டுமொத்த ஆளுமை திறனை வளர்க்கும் முயற்சி. இம்முயற்சியில் ஈடுபடும் ஆசிரியர்களை சமூகமானது மாதா பிதாவை தொடர்ந்து கொண்டாடுகிறது. சமூகத்தின் எதிர்பார்ப்பையும் மீறி தன் மாணவர்கள் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு அவர்கள் மேம்பாடு அடைய வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியரும் போராடுகிறார்கள். அப்படி போராடும் ஒவ்வொரு ஆசிரியரும் போர் வீரனுக்கு ஒப்பாவார்கள். அதில் வெற்றியோ தோல்வியோ என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒவ்வொரு முயற்சிக்கும் அனைவரும் தலை வணங்குவார்கள் என்பதில் ஐயமில்லை. ஆங்கில கல்வியின் ஆதிக்கம் செய்த அக்காலத்தில் ஒரு பிரிவினர் அதை வெறுத்தும் இன்னொரு பிரிவினர் அதை ஏற்றும் சமய சடங்குகள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றில் நம்பிக்கையற்றவராக இருந்தார்கள். ஆங்கில கல்வியின் நன்மையினை பெற்றதோடு அதன் மூலம் எண்ணற்ற நவீன கருத்துக்களையும் வழங்குபவராகவும் மூட நம்பிக்கைகள் மற்றும் அடிமைத்தனத்தை வெறுத்து புதிய அத்தியாயத்தை படைத்தவர். தாம் கால் பதித்த இடங்களிலெல்லாம் புதிய அத்தியாயத்தை படைப்பவராக விளங்கிய மிக முக்கியமான தலைவர்களில் காந்திஜி, அரவிந்தர், தாகூர், விவேகானந்தர், கிருஷ்ணமூர்த்தியை தொடர்ந்து டாக்டர் ராதாகிருஷ்ணனும் குறிப்பிடத்தக்கவர் எனலாம். கல்வியாளர் என்ற வார்த்தை உச்சரிக்கும் பொழுதெல்லாம் இவரது பெயரை உச்சரிக்க தவறுவதில்லை. மேலை நாட்டு கல்வி, எளிமையான பழக்க வழக்கங்கள், புத்தக விரும்பியாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் விளங்கினார். அன்னி பெசன்ட் அம்மையாரின் பேச்சில் கவரப்பட்டதோடு பேச்சு வன்மை மிகுந்தவராகவும் தன்பால் அனைவரையும் பேச்சால் ஈர்ப்பவராகவும் விளங்கினார்.
சென்னை மாநிலக் கல்லூரியில் துவங்கி மைசூர், கொல்கத்தா, வாரணாசி, ஆக்ஸ்போர்டு போன்ற இடங்களிலும் தொடர்ந்து நீண்ட காலமாக தத்துவ பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் சர் பட்டத்தை தனதாக்கி கொண்டதோடு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாவிட்டாலும் கூட மனமாற ஆதரித்தவர்களில் ஒருவராவார். இந்திய சுதந்திரம் மற்றும் இந்திய கல்வி இரண்டிலும் தீவிர அக்கறை கொண்டவராக இருந்தார். மனிதனுடைய வாழ்வு விலங்குகளிடமிருந்து வேறுபட்டுள்ளதை தனது உரைகளில் பல இடங்களில் எடுத்துரைத்தார். மனிதனை கடவுளின் படைப்பின் மகுடம் என்றும், மனம் போன போக்கில் செல்லாமல் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுதந்திரமாக தெரிவு செய்து செயல்படக்கூடியவனாக மனிதன் விளங்க வேண்டும் என்றார். மேலும் அவர், நாம் அனைவருமே வாழ்க்கையின் பொருள் என்னவென்பதையும் வாழ்வின் நோக்கம் என்னவென்பதையும் அறிய வேண்டும் என்றும், ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கான வாழ்க்கை திட்டத்தையும் நோக்கத்தையும் அறிந்து கொள்ளாமல் அமைதி காண முடியாது என்று கூறுகிறார். உங்களது லட்சியமும் நம்பிக்கையும் ஒரு கோட்பாட்டில் அமையாவிட்டால் உங்களது நடத்தை சஞ்சலமடைந்து முயற்சி, சக்தி அனைத்தும் வீணாகிவிடும் என்கிறார். அதிலும் கோட்பாட்டில் நம்பிக்கை உறுதிப்படுத்துவதன் மூலம்தான் நடத்தை உருவாகிறது என்பதை திறம்பட எடுத்து எம்புகிறார். ஒவ்வொரு மனிதனும் தனித்து வாழ்க்கையின்றி மற்ற மனிதர்களுக்கிடையேதான் வாழ்கிறான். இதன் விளைவாக தோன்றியதுதான் நாகரிகம். ஒவ்வொருவரும் இன்பங்களை அனுபவித்து மகிழ்ச்சியுடன் வாழ மற்றவரின் ஒத்துழைப்பும் இணக்கமும் அவசியம் என்பதை வலியுறுத்துகிறார். கோழைத்தனத்தை வெறுத்து தைரியத்தை ஆதரித்தார். தைரியமின்றி எந்த நற்பண்பும் வாழ முடியாது என்றும், எல்லா அம்சங்களையுமே கவனமாக கணித்து திட்டமிட்டு தைரியமாக செயல்படுத்த வேண்டும் என்பதே அவரின் திடமான கருத்தாக இருந்தது. நாம் எப்பொழுதும் நிகழ்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்றார். இயற்கையோடு இயைந்த முறையிலான கல்வியை அவர் வரவேற்றார். மனிதனுக்கு கல்வி பெறும் திறன் இருப்பதுதான் அவனை விலங்கினின்று வேறுபடுத்தி காட்டுகிறது என்றார். கல்வியின் நோக்கம் மனித மனத்தின் ஒளிபாய்ச்சி அவனுக்குள்ளே இருக்கும் குரங்கு தன்மையை நீக்கி இதயத்தில் அன்பை வளர்த்து அனைவருக்கும் மேலாக உயிரோட்டமுள்ள கற்பனை திறனை உருவாக்குவதாகும். விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் மட்டுமே கற்பிக்கும் கல்வியானது மனிதனை சிறு தொழில் நுட்பனாக உருவாக்குமே தவிர நல்ல மனிதனாக உருவாக்காது என்று வாதிட்டார். விஞ்ஞானம் அவனுக்கு இயற்கையை வெற்றியை கொள்ளவும் பூமியை சூறையாடவும் உதவியிருக்கிறது. காற்றில் பறக்கவும் கடலுக்கடியில் நீந்தவும் அவனுக்கு சக்தி அளித்துள்ளது. இவை அனைத்தும் மனிதனின் உண்மையான இயல்பு அல்ல. மனிதன் தன்னுடனேயே அமைதியாக வாழும் திறனை கல்வி அவனுக்கு அளிக்கவில்லை என்று சாடினார்.
மனநோய்கள், மனப்பதற்றம் முதலான கேடுகளெல்லாம் தவறான கல்வியின் விளைவுகளாகும். மனிதனின் உடல், மனம், ஆளுமை ஆகியவற்றின் தேவையை நிறைவேற்றுவதுதான் உண்மையான கல்வி என்றார். அது சமூகத்தின் நீதியையும் சுமூகமான மனித உறவுகளையும் வளர்க்கும் கலவையாகும் என்றார். ஒரு கருத்தை கூறி அதற்கு ஆதாரமான காரணங்களை கூறினால் மற்றொருவர் இதைவிட சிறப்பான காரணங்களை கூறி அதை மறுக்க முடியும். காரண காரியத்தில் வாதத்தில் காணும் முடிவுரைகளுக்கு இறுதித்தன்மை என்பதே கிடையாது என்கிறார். பல்கலைக்கழக ஆணையத்தின் தலைவராக இருந்த அவர் பள்ளிக் கல்வியிலும் சிறப்பான கொள்கைகளில் வகுத்ததில் முக்கிய பங்கு ஆற்றினார். ஆன்மீக பயிற்சி அளிக்கவும், சுதந்திரமாக ஆராய்ந்து சமயம் பற்றி தங்களுடைய அணுகுமுறைகளை தாங்களே உருவாக்கிக் கொள்ளுதல், ஆங்கிலத்திற்கு பதில் விரைவில் இந்திய மொழி ஒன்றை பயிற்று மொழி ஆக்கப்பட வேண்டும். பிராந்திய மொழி ஒன்றை பயன்படுத்தும் வரை ஆங்கில மொழி தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். கல்வி வாய்ப்புகளை திறமையின் அடிப்படையிலேயே வழங்குதல் வேண்டும். இவ்வாணையத்தின் கருத்துகள் கிறிஸ்தவ நாடுகளிலும் பின்பற்றப்பட்டது என்பது சாலச் சிறந்தது. இவர் ஆசாரியர் என்று நிலைக்கு உயர்ந்ததன் மிக முக்கிய காரணம் அவரால் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களான உபநிடதங்கள், பிரம்ம சூத்திரங்கள் மற்றும் பகவத்கீதை ஆகும். அவரது மிகவும் பிடித்தமான நூலான பகவத்கீதையை பற்றி சொல்லும் பொழுது, உபநிடதங்கள் என்ற பசுவிலிருந்து கிருஷ்ணர் என்ற தெய்வீக ஆயர் அர்ஜுனனுக்காக கறந்த பால்தான் பகவத்கீதை என்றும், அது பழையதும் அன்று புதியதும் அன்று நிரந்தரமானது என்பதை தெளிவுபடுத்தினார். மனிதன் ஆசைகளை ஒழுங்குபடுத்தி பகவானிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றும், நம்பிக்கை என்பது சந்தேகமில்லாத உறுதியான விசுவாசமும் ஈடுபாடும் இணைந்து வாழ்க்கையின் ஒரு நோக்கத்தை அளிப்பதோடு வாழ்வில் ஏற்படும் இன்னலிலும் இருளிலும் இருந்து மீண்டு வரச் செய்யும் நம்பிக்கை அளிக்கிறது. இன்னல்களிலிருந்து விடுபட சுய கட்டுப்பாடும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதும் அவசியம் என்று வலியுறுத்துகிறார். ஒரு முறை பகவத்கீதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதனை காந்திஜியிடம் அவர் அளிக்க, அவரோ தான் அர்ஜுனன் என்றும் தாங்கள் கிருஷ்ணன் என்றும் தாங்கள் தவறாக எழுதியிருக்க முடியாது என்று காந்திஜி கூறியதிலிருந்து அவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கை வெளிப்பட்டது எனலாம். அறிவியலிலும் ஆன்மீகத்திலும் கண்டுபிடிப்புகளும் மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிருக்கிறோம் என்றாலும் கூட அறநெறி மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் முந்தைய தலைமுறையை காட்டிலும் பின்தங்கியுள்ளோம். நம்முடைய இயல்புகள் எல்லாம் இயந்திரத்தனமாகிவிட்டது என்றார். ஒருவருடைய அறிவுக்கும் செயலுக்கும் இடையே முரண்பாடு உள்ளது. அறிவு செயல்படுவதுதான் விவேகம். எது நன்மை என்று தெரிந்தும் செய்யாமல் இருப்பது, எது தீமை என்று தெரிந்தும் தவிர்க்க முடியாதது. ஆனால் தீமையை நீக்கி நன்மையை காண நம்மால் இயலும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் மனதில் ஒரு தடத்தை பதித்து பலமிக்க சக்தியாக மாறி மென்மேலும் சேர்ந்து செயலுக்கு உரித்தான சக்தியாக விளங்கி அவைகள் அணிவகுத்து பழக்கங்களாக மாறுகின்றன. இத்தகைய பழக்கங்களை உடைப்பது கடினம் என்றாலும் கூட ஏற்படுத்துவது எளிதாகும். மனிதனின் ஒவ்வொரு செயலும் முந்தைய செயல்பாடுகளின் சக்தியே வழிகாட்டுதலாக அமைகின்றன. நாம் பழக்கம் என்ற விதையை விதைத்து பண்பு என்ற பயிரை அறுவடை செய்வதாகும். பண்புதான் விதியாகும் என்கிறார் அவர். சமயம் என்பது ஒரு அனுபவம், நம்பிக்கை மனிதனின் இயல்பில் ஒருங்கிணைப்பதாகும். அது ஒரு முழுமையான ஈடுபாடாகும். ஒருவர் மற்றொருவர் மூலமாக சமயத்தை பின்பற்றி நடக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் தனது சிலுவையை தானே சுமந்து அகங்காரத்தை சிலுவையில் அறைந்து தன்னிடமுள்ள ஒளியை சுடர்விட செய்ய வேண்டும். சமய தேடல் என்பது ஒரு போராட்டம். அதற்கு வழி நெடுகிலும் கடுமையான மன உழைப்பு அவசியமாகிறது. விஞ்ஞான தொழில்நுட்ப அளவில் குறைபாடுகளை சீர் செய்வதற்கு சமயமும் தத்துவமும் தான் சரியான துணை என்பதை எப்பொழுதும் முன்மொழிந்தார். நட்பு, அன்பு, கலைப்படைப்பு போன்ற பண்புகளை விஞ்ஞானம் கொண்டு விளக்க முடியாது. புகழ்பெற்ற ஓவியரால் வரையப்பட்ட ஓவியமும் புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களும் உருவாக்கப்பட்ட பாடல்களும் அவரவர் உள்ளுணர்வில் உத்வேகத்தால் ஏற்பட்டவைகளே தவிர வேறொன்றுமில்லை. இவைகளை விஞ்ஞானத்தால் ஆராய வேண்டியது அன்று. அவரவருடைய அரசியல், கல்வி, சமயம் பற்றியதாக இருந்தாலும் விருந்து படைப்பதாகவும் சிந்தனையை தூண்டும் செயல்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். இந்த உரையை படிப்பதே ஒரு கல்வி. நீண்ட நினைவாற்றல் கொண்ட ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய எல்லா புத்தகங்களிலும் சிந்தனையை தூண்டும் கருத்துக்களை ஆங்காங்கே தூவியிருப்பதை காணலாம். இவர் எழுதிய நூல்களாவன. அவர் எழுதிய நூல்கள்: முதன்மை உபநிடதங்கள், இந்துக்களின் வாழ்க்கை நோக்கு, இந்திய தத்துவம், கிழக்கத்திய சமயங்களும் மேற்கத்திய சிந்தனைகளும், தம்மபதம், பகவத்கீதை விளக்க உரை, கிழக்கும் மேற்கும், மகாத்மா காந்தி, கிழக்கு மேற்கு மேற்கின் தத்துவம், பிரம்மசூத்திரம் விளக்க உரை, ரவீந்திரநாத்தின் தத்துவம், இந்திய சமயங்களின் சிந்தனை, இந்துஸ்தானியின் இதயம், சமயமும் கலாச்சாரமும், சமகால இந்திய தத்துவம், சமயமும் சமுதாயமும், உண்மையான கல்வி, இந்திய சமயங்கள் இது போன்ற நூல்களை நாட்டுக்காக அர்ப்பணித்தார். 1938ஆம் ஆண்டு சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்த ராஜாஜி உயர்நிலைப் பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயம் என அறிவித்தபோது அந்த அறிவிப்பை வலுவாக எதிர்த்த சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் திகழ்ந்தார். 1965ஆம் ஆண்டு மத்திய அரசின் ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து மத்திய அமைச்சர்களாக இருந்த சி. சுப்பிரமணியம், ஓ. வி. அழகேசன் பதவியை ராஜினாமா செய்தார்கள். இந்தி ஆட்சி மொழிக்கு ஆதரவான பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி இவ்விரு அமைச்சர்களின் ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளுமாறு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்ய, ஆனால் அதை குடியரசுத் தலைவராக இருந்த ராதாகிருஷ்ணன் ஏற்க மறுத்தார். அமெரிக்காவில் பால் ஆர்தர் வெளியிட்ட வாழும் தத்துவ ஞானிகள் நூல்கள் என்ற புத்தக வரிசையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பற்றி வெளியாகியிருந்த அவரது தத்துவங்கள் உலகமெங்கும் பரவி உள்ளதற்கு சான்றாகும். ராதாகிருஷ்ணனின் தத்துவத்தை ஆன்மீக மனித நேயம் என்கிறார்கள். இந்தியாவில் வேறு எந்த தத்துவ அறிஞர்களும் ஏராளமாக எழுதியதில்லை. அவரது பிறந்த நாளை செப்டம்பர் 5ஆம் தேதியை ஆசிரியர் தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட வேண்டும் என்ற ஆசிரியர்களின் தேசிய சம்மேளன கோரிக்கையை ஏற்று நேருவின் முயற்சிக்கு பின் அவ்வாறே முடிவு செய்யப்பட்டு நாமும் இன்று கொண்டாடி வருகிறோம். உலக சிந்தனையாளர்களுள் ஒருவராக ஜொலிக்கவில்லை என்றாலும் கூட நம் மனதில் என்றென்றும் நீங்கா இடம் பிடித்த கல்வியாளர்களுள் ஒருவராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதில் ஐயமில்லை.